உதவியை செய்திருக்காங்க. அதுக்காக நாங்கள் நன்றி சொல்றோம். அவருக்கு இப்படி பிள்ளைகள் இருக்கிறபடியால எங்களுக்கு இந்த பிஸ்கெட் தந்த உதவிக்காக நன்றி சொல்லுவோம்.
ஊடாக வந்து முசமின் காக்கா வந்து எங்களுக்கு
நிலையிலே நமக்கு நமது மக்களின் அத்தியாவசிய தேவையான உணவு கொண்டு தந்த திருவாளர் அமானி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி. எங்கள் சங்கரா சார்பாகவும் எங்கள் மக்கள் சார்பாகவும் வட்டார உறுப்பினர் சார்பாகவும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரிசாத் பதியுதீன் அவர்களுக்கு இந்த எம்பிக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏன்னா எங்களுக்காக எங்களை நினைத்து இந்த சாமானை கொண்டதுக்காக நன்றி.
ඇමතිතුමාට අපිට ස්තුතිවන්ත වෙනවා අපිට මේ වගේ දෙයක් ලබා දුන්නාට. Thank you.
Mannar நகர பகுதியில் வந்து எங்களோட கௌரவ அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் அவர்களினால வந்து நிவாரணப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று ஜிம்ரோ நகர் பகுதியில் நாங்கள் வந்து இந்த மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை கையளிப்பதற்காக வருகின்றோம். எங்கள் முன்னாள் வேட்பாளர்கள் இங்கிருந்து எங்களோட மக்களுக்காக இந்த பொருட்களை வழங்குறதுக்காக இங்கே எல்லாம் கூடியிருக்காங்க.